Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் match number hundred and ten. Yes, puneripaltan thrashed bengalurubulls தெரிஞ்சிருக்கும் நேற்று fifty six is to eighteen. இந்த சீசனோட பிக்கஸ்ட் விக்ட்ரி மார்ஜின் முப்பத்தெட்டு. அது மட்டும் இல்லை, இந்த சீசனோட லோவஸ்ட்டே இதான் நினைக்கிறேன், பதினெட்டு பாயிண்ட் pardeepnarwal team இது. எனிவே அவங்க பர்ஃபார்மன்ஸை பிரமாதமாக படுத்திட்டாங்க. அஜய் தாகூர் வந்தார் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு, pardeepnarwal வந்தார். அவங்க என்ன சொன்னாங்கன்னு ஹிந்தியில் சொன்னதை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணிடுறேன். பங்கஜ் மொய்தி அஞ்சு பாயிண்ட் எடுத்தார், ஆகாஷ் ஷிண்டே ஒரு எட்டு எடுத்தார், அப்புறம் ஆரியவர்தன்ற ஒரு எட்டு எடுத்தார் புனேரி பல்தனுக்கு. இவங்களுக்கு pardeepnarwal மட்டும் தான் ஏழு பாயிண்ட் எடுக்க முடிஞ்சு. மொத்தமே பதினெட்டு தானே. இல்லை நாலு வாட்டி ஆல் அவுட் வேறு ஆகிட்டாங்க அவங்க. ரைட், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன சொன்னாங்கன்னு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் அஜய் தாகூர் என்ன சொன்னார் பார்க்கலாம். அண்ட் அஜய் தாகூர் சொன்னார், லாஸ்ட் மேட்ச் अच्छे प्ले किया था, हमने वर्क किया था और लास्ट में जो चार पाँच मिनट में ये लोग मैच हार जाते थे उसमें थोड़ा सुधार लाया मैं और कोशिश किया कि वो मिस्टेक ना करे। सबसे बड़ी बात है மோட்டிவேஷன் அப்படின்னாரு. அதாவது நான் லாஸ்ட் மேட்ச் இவங்க நல்லா தான் விளையாண்டாங்க, இந்த மேட்ச் முன்னாடி உள்ள மேட்ச்சை சொல்கிறாரு. பட் நான் கொஞ்சம் நிறைய ஃபைன் டியூனிங் தான் பண்ண, அவங்க எல்லாருமே விளையாட தெரிஞ்சவங்க தான். கடைசி நாலஞ்சு நிமிஷத்தில் தான் நிறையா மேட்ச் விட்டுட்டாங்க அவங்க. ஏன் அந்த இடத்துல தப்பு நடக்குதுன்னு அதை பார்த்துட்டு அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் குட்டி குட்டி கரெக்ஷன் நான் சொன்னேன். சப்சே படி பார்த்தீங்கன்னா எல்லாத்தோட பெரிய விஷயம் என்னென்னா மோட்டிவேட். மோட்டிவேட் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். மேட்ச் ரிசல்ட் எப்படி வேணால் இருக்கட்டும், what ever maybe, நல்லா விளையாடுங்க, ப்ளே லைக் எ டைகர்னாரா, புலி சிங்கம் மாதிரி விளையாடு, புலி மாதிரி விளையாடுங்க. மேட்ச் எந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்தாலும் சரி, நீ வந்து ஃபேன்ஸுக்காக விளையாடணும், புனேரி பல்தனுக்காக விளையாடணும்னு சொல்லி சொல்லி அமிச்சேன் நான். கிவ் your best, best நீ கொடுத்தாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஜெயிச்சிருவோம்னா அதை தான் பசங்க பண்ணாங்க. அண்ட் அதை சக்சீடடுனாரு. அப்புறம் இதுவும் சொன்னார், நான் வந்து ரைடர்கிட்ட எப்போவுமே சொல்ல சொல்கிறது இதுதான், ரைடர் அக்ரெசிவாக ப்ளே பண்ணுங்க, play with aggression, defence cool மைண்டோட விளையாடணும். ஏன்னா ரைடர் அவுட் ஆனால் ஒரு பாயிண்ட் தான் போவோம், வேற டிஃபெண்டர் அவுட் ஆனாங்கன்னா மிஸ்டேக் பண்ணாங்கன்னா ரெண்டு மூணு பாயிண்ட் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ரைடர்ஸை வந்து கீப் அட்டாக்கிங், போ, நீ எம்டி ரைடே வராத போ, அவுட் ஆனாலும் பரவாயில்ல, பாயிண்ட் எடுத்துவா இல்லை அவுட் ஆகிட்டு வா. அந்த மாதிரி தான் நான் அவங்களுக்கு சொல்லி அமிச்சேன். டிஃபென்ஸை வந்து கூலாக விளையாடுவாங்க, அட்வான்ஸ் டேக்கிள் மட்டும் பண்ணது கபி மத்துக்காரனா அட்வான்ஸ் டேக்கிள் அப்படின்னாராம். அட்வான்ஸ் டேக்கிள் நம்ம பண்ணது எல்லாமே அட்வான்ஸ் டேக்கிள் தான், தமிழ் தலைவர் சொல்கிறேன். அவர் என்னென்ன சொன்னார் பாருங்க, எம்டி ரைடு நம்ம ரெண்டு ரெண்டு ரைடு எடுத்து போயிட்டு வந்து அப்புறம் டூ ஆர் டை ஆகி அதுலேயும் பாயிண்ட் போகுது. இவர் பாருங்க, அவுட் ஆனால் ஒன்று தானே போகுது, பரவாயில்ல போ, அவுட் பண்ணிட்டு வா, இல்லைன்னா அவுட் ஆகிட்டு வா. இது இதில் ஒரு நல்ல டாக்டிக்ஸ் தான் அது. எவ்வளோ பாயிண்ட்ஸ் நம்ம மிஸ் ஆச்சு டூ ஆர் டைலியே. எனிவே நம்மளது ஏன் நடுவில் கொண்டு வரேங்கிறீங்களா? ஆதவங்க டிஃபென்ஸ் கூலாக இருங்கன்னு நான் சொன்னேன். நெவர் டூ அட்வான்ஸ் டேக்கிள், அதான் பண்ணாங்க. ரைடர்ஸ் ட்ரை கர்த்தரேனா எவ்ரி ரைட், ஹர் ரைட் ட்ரை கர்த்தரோ, ஒரு ஒரு ரைடு விடக்கூடாது அப்படின்னு சொன்ன நான் ஒரு மர பிளான் சக்சீட் ஓகே ஆனார், சக்ஸஸ் மில் ஆனார். அது அதனால தான் நாங்கள் ஜெயிச்சோம், நல்லா விளையாண்டாங்க. நம்ம மார்ஜின் பாரு ஃபிஃப்டி சிக்ஸ் எயிட்டீன். ரைட், நம்மள்ட்ட வருவோம். pardeepnarwal எப்போதும் pardeepnarwal கூட கோச் வருவார், அவர் கோச் ஒன்று சொல்லுவார், இவர் ஒன்று. போனால் யூபி ஓதால நிறைய நடந்தது, பேனா எடுத்து நோண்டுறது, ஷார்ப்னர் நோண்டுறது, ரிஜெக்டடா. பட் இன்னைக்கு இவர் தான் மெயின், கூடவே இவரை கூப்பிட்டு வந்தார் நிதின் நர்வால், இவர் கூட விளையாண்ட பிளேயர் தான், கோச் வரல.
Pardeep Narwal சொன்னார், அஃபென்ஸ் அண்ட் டிஃபென்ஸ் ரெண்டுமே ரொம்ப நாளாக விளையாடிட்டாங்க அவங்க. இன்னைக்கு எம்டி ரைடே எடுக்கலைங்க அவங்க அப்படின்னு கதை சொல்கிற மாதிரி நம்மகிட்ட சொல்கிறார். பூ எம்டி ரைடுனே இல்லையாவோ, எம்டி ரைடு அவங்க எடுக்கவே இல்லை. அவர் எங்கள் டிஃபென்ஸ் கம்ப்ளீட்டாக ஃபெயில் ஆயிடுச்சுன்ட்டார் அவர். எங்கள் டிஃபென்ஸ் டோட்டலி ஃபெயில், ஆஜ் பத்தா நை சொல்கிறா கி கியா வரா அந்தர். அதாவது சிரிப்பு தான் வருது அவர் சொன்னதை, நல்லா ஹியூமரஸாக அவரே சிரிச்சுட்டே சொன்னார். இன்னைக்கு எங்களுக்கு தெரியவே இல்லை மேட்ச் மேட் உள்ள என்ன நடக்குதுன்னு, கியா வரா கியா நெய் வரான்னு, என்ன நடக்குது என்ன நடக்கலன்னு எங்களுக்கு தெரியல, அதனால தான் தோத்துட்டோன்னு சிரிச்சுட்டே சொன்னார் அவர். அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்டாங்க, அந்த ஆரியவர்தன்றவர் லாஸ்ட் ஒரு ரைட் எடுத்திருக்காரு பேருக்கு, அதை பற்றி கேட்டாங்க. ஸோ அவர் சொன்னார், டிஃபென்ஸ் வந்து டேக்கிள் பண்ணாங்க அவரை, ஓ சம்ஜாக்கி ஒரு ருக்கியா லேக்கின் ஒரு ருக்கானே பிச்சை சிச்சலாகியா அப்படின்னு. அது எங்கள் டிஃபென்ஸ் டேக்கிள் பண்ணிட்டாங்க அவரை ஆரியவர்தனை. சரி முடிஞ்சு போச்சு நின்ட்டாருன்னு நினச்சா அவர் போல பீச்சை பின்பக்கமாக அவர் போயிட்டாருன்னு என்னமோ சொல்கிறாரு அவர். ஒரு ருக்கானே ஓ சலாகியாதா அப்படின்னு சிரிச்சுட்டே சொன்னார். அதனால தான் அந்த ரைடு அப்படி ஆச்சுன்னு ஹியூமரஸாக முடிச்சார். நல்லா இருந்தது. எப்போ பார்த்தாலும் சோகமாக இருக்கக்கூடாது. என்ன தோத்தா என்ன, இப்போது ஸ்போர்ட்ஸ் தானே, யாராவது ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும். அக்செப்ட் the defeat gracefully, அதான் நான் எப்போதும் சொல்கிறது. தமிழ் தலைவாஸ் ஃபேன்ஸ், ஓகே, வெற்றி வரும் தோல்வி வரும். தோல்வியே வருதா அப்படின்னா வெற்றி நோக்கி போயிட்டு இருக்கேன்னு அர்த்தம். எவ்வளோ தோல்வி வருதோ அவ்வளோ அவ்வளோ வெற்றி கிட்ட வந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். ரைட், அதுதான். அண்ட் இப்போ ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாம் நான் பார்க்க மாட்டேன்னு சொல்கிறாங்க, டெல்லி கேபிட்டல்ஸ் பஞ்சாப் கிங்ஸ் எல்லாம் அது மாதிரி நினச்சிட்டு கடந்து போயிட்டே இருக்க வேண்டியதுதான். எனிவே அப்டேட் பண்ணிட்டு உங்களுக்கு கருத்து சொல்லுங்கள். பொறுப்பு பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.